வத்தலக்குண்டு அருகே ஆயிரம் அரிவாள் கோட்டை கருப்பணசாமி கோவிலுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாக அரிவாள்களை செலுத்தி வழிபாடு நடத்திய வினோத திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் உள்ள சிறிய கிராமமான முத்தலாபுரம் இங்கே பிரசித்தி பெற்ற ஆயிரம் அரிவாள் கோட்டை கருப்பணசுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களை அரிவாளை காணிக்கையாக செலுத்துகின்றனர். மேலும் தங்களது பிரார்த்தனை நிறைவேறும் என்ற நம்பிக்கை இக்கோவிலுக்கு வரும் அநேக பக்தர்களுக்கும் உள்ளது. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற நம்பிக்கை ஊர் மக்களிடம் உள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் தை மாதம் சிறப்பாக திருவிழா நடைபெற்று வருகிறது. அச்சமயத்தில் உள்ளூர் மக்களும் வெளியூர் மக்களும் கலந்து கொள்கின்றனர். அவர்களுக்கு கிடாய் வெட்டி அன்னதானமும் நடைபெறுகிறது. இந்நிலையில் சனிக்கிழமை விழாவின் சிறப்பு நிகழ்வாக பட்டு ஊர்வலமாக எடுத்து வந்து கருப்பணசாமிக்கு பட்டு கட்டுதல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பரம்பரை ஆசாரியர்கள் செய்த அரிவாளை மக்கள் காணிக்கையாக ஊர்வலமாக வந்து கருப்பணசாமிக்கு செலுத்துகின்றனர். அந்த அரிவாளை கோவிலின் மேல்புறத்தில் காணிக்கையாகவே கொண்டு வந்து அரிவாளை மேலே அடுக்கி வைத்து விடுகின்றனர். இதில் பித்தளையில் அரிவாள் மணிகளுடன் பக்தர்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப இரண்டு அடி முதல் பதினைந்து அடி வரை காணிக்கை செலுத்துகின்றனர். ஒவ்வொரு வருடமும் ஒரே நாளில் கொண்டாடப்படும் இத்திருவிழாவில் நூற்றுக்கணக்கான இருந்த காலம் மாறி தற்போது ஆயிரக்கணக்கில் வருட வருடம் காணிக்கை செலுத்தும் மக்கள் கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. திண்டுக்கல், தேனி, மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் திருவிழாவில் பங்கேற்று ஆயிரக்கணக்கான அரிவாள்களை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தினர்.